இப்ப அதிமுகவே எங்க அண்ணன் கூப்பிடுறாருல, எங்க அண்ணன் கூப்பிடுறாரு, அண்ணன் கூப்பிடல, நாங்க பங்கேற்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில கேள்வி எங்க அண்ணன்ட்ட கேட்க வேண்டியது இருக்குல்ல. இவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரங்கள் இருந்த கட்சிகளை தாண்டி இங்கே எப்படி கட்டமைக்கப்படுது அரசியல்னு நீங்க ஆழ்ந்து பார்க்கணும். இப்போ எங்க அண்ணன் தமிழரசன் அவர்கள் இருக்காங்களே, அவங்க சொல்றாங்க மது, சாதி, மத, போதை இது மூன்று வந்து ஒரு புரட்சிகர அரசியலை, ஒரு நல்ல அரசியலை முன்னெடுப்பதற்கான பெரிய தடையா இருக்குங்கிறாங்க. அது அது அதை அழிக்கிற ஒரு கொடும் கருவியா இருக்குங்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல நீங்க சாதி, மதம், சாராயம், பணம், அதை மீறி திரைக்கவர்ச்சி, இது 5 பொது எதிரிகள் இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. அதுக்கு மேல ஊடகங்களின் பங்கு வந்து, ஊடகம் வந்து ஒரு நல்ல அரசியல் வரணும், ஒரு நல்ல கருத்தியல் கோட்பாட்டை முன்வைக்கிற அரசியல் கட்சி வரணுங்கிற எண்ணம் அது கிடையாது. அவரே காசு எவ்வளோ கொடுக்குறாரு, இவர் முந்துறாரு, இவர் பிந்துறாரும்பாங்க. முந்துறவர் 2000 கொடுத்துருப்பாரு, பிந்துறவர் 1000 கொடுத்துருப்பாரு. இதுதான் இதை வந்து. ஆனால் எல்லா இதுகளும் ஊழலை ஒழிப்பம்பாங்க, லஞ்சத்தை ஒழிப்பம்பாங்க. ஊழல் லஞ்சத்துக்கான விதையே வாக்குக்கு காசு கொடுக்கறதுல தான் ஊண்டப்படுது, அது எல்லாருக்கும் தெரியுது. இப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல அரசியலை உருவாக்கணுங்கிற நோக்கம் இந்த காரணிகளுக்கு கிடையாது. அதுக்குள்ள இப்போ எங்களுக்கு எந்த பின்புலமும் இல்லை. நீங்கள் பார்க்குறீங்க, இதில் எங்களுக்கு வந்து பொருளாதார வலிமையும் இல்லை. 50 கோடி செலவு பண்ண பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் 6 தொகுதிக்கும் சேர்த்து 5 லட்சம் தான் செலவு பண்ணியிருக்கோம். துண்டறிக்கை கொடுத்துருப்போம். எங்களுக்கு கூட கொஞ்சம் காசு இருந்தால் 1 லட்சம் துண்டறிக்கையை 2 லட்சம் ஆக்கியிருப்போம். இப்போ இந்த அளவுக்கு தான் நாங்கள் வேலை செய்கிறோம். ஆனால் இதுக்குள்ளே தேடி 6 தேர்தலாக ஒரு சின்னத்தை சந்தித்தேன் நான். ஒரு சின்னத்தை, அதுக்கு முன்னாடி வேற ஒரு சின்னம் கொடுத்தாங்க, அப்புறம் ஒரு சின்னம் கொடுத்தாங்க. அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து உங்களுக்கு தெரியும், ஒரு விழுக்காடு தான் எனக்கு அங்கீகாரத்துக்கு, 7 விழுக்காடு வச்சிருக்கேன். அந்த ஏறும்போது குறவழி நடிச்சு கீழே தள்ளி விட்ட மாதிரி அந்த சின்னத்தை எடுத்துக்கிட்டு இவ்வளோ பேருக்கு அதே சின்னத்தை கொடுத்த இந்த தேர்தல் ஆணையம் எனக்கு மட்டும் எடுக்குது பாருங்க. காரணம் என்னன்னு புரியுது. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வுன்றாங்க அவங்க. குக்கர் சின்னம் கிடைக்காம தான் ஐயா டிடிவி தினகரன் போட்டியே போடல. ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. சைக்கிள் சின்னம் கிடைக்காம தான் ரெட்டலையிலே ஐயா ஜி.கே. வாசன் போட்டிட்டார். மாம்பழ சின்னமும் அங்கீகரிக்கப்படல, இந்த கட்சியெல்லாம் அங்கீகரிக்கப்படலை. ஆனால் உங்களோட கூட்டணி வச்சோன்னா அந்த சின்னம் அவங்கவுங்களுக்கு கிடைக்குது எப்படி? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வுங்கிறது போய் ஒரு இந்திய கட்சின்னு சொல்லி அவனை கொடுத்தீங்க, அவன் எங்கேயுமே போட்டி இல்லையே, ஏன் கொடுத்தீங்க? அந்த கட்சி அந்த சின்னத்தை, என்னுடைய சின்னத்தை எடுத்து இங்கே சுயேட்சைகளுக்கு கொடுக்க காரணம் என்ன? சுயேட்சையை கொடுத்தீங்க, ஏன் சின்னத்துக்கு கீழே கீழே வைக்க, பக்கத்தில் பக்கத்தில் வைக்க காரணம் என்ன? சரி, எனக்கு ஒரு மைக்கை கொடுத்தீங்க, அதை மக்கள்கிட்ட நான் கொண்டு போயிட்டேன். ஆனால் வாக்கு பெட்டியில் மைக்கு மாதிரி வைக்காம கீழே 5-6 பொத்தானை வச்சு சீப்பு போல கட்டிட்டீங்க. எவ்வளவு இடையூற ஒரு மகன் சந்திக்கிறதுன்னு பாருங்க. அது அந்த சின்னம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. இதுக்குள்ள 36 லட்சம் பேர் எங்களை தேடுறாங்க அப்படிங்கிறது அது இந்திய தேர்தலுக்கு அது ஒரு மாறுதல், அது ஒரு புரட்சி, ஆங்கிலத்தில் சொன்ன ரெவல்யூஷன் தான். அதனால அது புதிய இந்த வாக்கை சிதைக்கிறது எங்க கோட்பாடு உங்களுக்கு தெரியும். நாங்க வந்தா இப்படிதான் ஆட்சி செய்வோம், நாங்க வந்தா இப்படி. பாடமொழி தமிழ் அல்ல, பயிற்று மொழி தமிழ். எங்களுக்கு வந்து வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை பொருளாதாரம் தான். சாராய பொருளாதாரம் இல்லை, வர்த்தக பொருளாதாரம் இல்லை. முதலாளிகளின் வளர்ச்சி நாட்டின் வளர்ச்சியின் கட்டமைக்க நாங்கள் தயாரா இல்லை. வெறும் நகர்ப்புற வளர்ச்சியை மட்டும் காட்டி அதான் வளர்ச்சின்னு சொல்ல, நாங்கள் சிற்றூர்களின் வளர்ச்சியும் ஒன்றாக சேர்த்தெடுத்தா தான் தேசத்தை சமூகத்தில் வளர்த்தெடுக்க முடியுங்கிற கோட்பாடு கொண்டவங்க. அப்படி ஒரு மாற்று தத்துவத்தை ஒவ்வொன்றுக்கும் சொல்லி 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 கட்டமைக்கிறது நாங்கள் தான். இந்த கருத்தில ஏற்கிறது தான் என்னுடைய வாக்காளர்கள். அதனால இதை யாரும் சிதைக்க முடியாது. இப்போ ஒரு கட்சி வருதுன்னா அவங்க அந்த கட்சி என்ன கோட்பாட்டை வைக்குதோ அந்த கோட்பாட்டை ஏற்கிறவர்கள் தான் வாக்கு செலுத்த முடியுமே ஒழிய, மற்றபடி அந்த வாக்கை சரிக்கிறது. ஓட்டை பிரிப்பீங்க, நான் கூட கேட்பேன், ஓட்டை ஏன் அப்படி ஓட்டா போட்டா பிரிக்கிறோம்னா அவ்வளோ பலகீனமாக ஓட்டை போட்டு வச்சிருக்கேன், அவன் காங்கிரீட் சோறா வச்சிருங்க, நாங்கள் வேணா பிரிக்காம போயிடுறோம் அப்படின்னு. அது சும்மா, அதெல்லாம் யார் ஓட்டையும் யாரும் பிரிக்கிறது இல்லை.
மதுவுக்கு எதிரான உங்களுடைய முன்னெடுப்பு அதிகமா இருக்குது. அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் சார்பாக மது ஒழிப்பு மாநாடு வச்சிருக்காங்க. அதுல நாம் தமிழர் கட்சி சார்பாக
அதான் அண்ணன் கூப்பிடல, நாங்கள் பங்கேற்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அழைப்பு வரும் பட்சத்தில் அனைத்து
அது பங்கேற்போம், அதில் ஒன்றும் இல்லை. அது கேள்வி, சில கேள்வி எங்கள் அண்ணன்ட்ட கேட்க வேண்டியது இருக்குல்ல, எங்கள் அண்ணன்ட்ட எங்கள் ஐயாட்டையும். நீங்கள் ரெண்டு பேரும் தான் என்னை வளர்த்தீங்க. நாங்கள் உங்கள் ரெண்டு பேரும் கூட நான் நீண்ட காலம் வேலை செஞ்சுருக்கேன், பல இருந்திருக்கேன். இந்த அரசியலை எனக்கு கற்பிச்சது யார்? உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இவங்க ரெண்டு பேர் தான், எங்கள் ஐயாவும் எங்கள் அண்ணன் தான். என் போக்கு திசை மாதிரி இந்த கட்சியிலேருந்து விலகி போகிறது காரணம், இந்த அரசியலை உறுதியாக செய்ய காரணம் என்னுடைய தலைவர். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ 2008 அவரை சந்திக்கிறது வரைக்கும் என்னுடைய அரசியல் வேறு, அப்புறம் அதுக்கப்புறம். ஆனால் இதையெல்லாம் எனக்கு முன்னாடி நான் பேசுகிற அரசியலை பேசி இந்த நிலத்துல இந்த அரசியலை விதைச்சது யார்? ரெண்டு பேரும் தான். எங்கள் ஐயாவுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது எங்கள் ஐயா கோட்பாடு. அதுதான் எங்கள் அண்ணனுக்கும். மதுவை ஒழிச்சிடணும் அப்படின்னு. நீங்கள் அதிகமாக உழைக்கும் மக்கள் குடிக்கிறது யாருன்னு தெரியும். அதிகமாக படையாச்சி பறையர் தான். வட மாவட்டத்தில் ரெண்டு சமூகம் தான், ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைய தான் குடிக்கிறாங்க. இதில் தடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது, ரெண்டு பேருமே தூக்கி. ஆனால் ஒரே ஒரு இது, மதுக்கடையை மூடுறது யார்? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது யார்? அவங்களோட அந்த கட்சியோட தான் கூட்டணின்னு எங்கள் ஐயாவும் சொல்லலை, எங்கள் அண்ணனும் சொல்லலையே. திரும்பி எவன் எடுக்க மாட்டானோ, எவன் சாராய கடையை மூட மாட்டானோ அவனோடய போய் நம்ம தேர்தல் உடன்பாடு வச்சு நம்ம வாக்கையெல்லாம் அவனுக்கு செத்து வலிமையை கொடுத்துட்டு மூடுறானே எப்படி மூடுவான்?
புது கூட்டணியை வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. புது கூட்டணியை உண்டாக்க வாய்ப்பு இருக்கு.
அது ஏன் அவ்வளவுலாம் பெரிய வார்த்தை. எங்கள் ஐயாட்டையும் எனக்கு வந்து இது ஒன்றும் வரல வருத்தம். எங்கள் ஐயா மேலே எங்கள் அண்ணன் மேலே எனக்கு வருத்தம். அதை வந்து நீங்கள் என்ன செய்ய, வாடாடே இவங்க எல்லாம் வேணாம்டா, நம்ம வந்து இந்த மதுவை ஒழிக்கிற பைய, இந்த சாதி வாரி கணக்கெடுக்க எடுக்கிற நம்மளா சேர்ந்து ஒரு கூட்டணி வைப்போம், அவ்வளோதானே.
யார் சொல்லியிருக்கா?
விடுதலை சிறுத்தைகள் வந்து இங்க ஒரு வார்த்தை வந்திருக்காங்க.
வரலையே. நான் தான் கூப்பிடுறேன் எங்க அண்ணனை, வாங்கண்ணே நம்ம ஒண்ணு செய்வோம், இவங்களும் சரி வர மாட்டாங்க. இப்ப அதிமுகவே எங்க அண்ணன் கூப்பிடுறாருல, எங்க அண்ணன் கூப்பிடுறாரு, அதை சரி நான் வரவேற்கிறேன். அதிமுக எல்லா கட்சியும் வரனாங்க, ஜனநாயக ஆற்றல்னா பிஜேபி வராது, அது மதவாத ஆற்றல்னு எங்க அண்ணன் சொல்றாரு. இது மதுவாத ஆற்றல், அவ்வளவுதானே. நீங்க மதவாத ஆற்றலுக்கு எதிராக இருக்கிற எங்க அண்ணன் மதுவாத ஆற்றல் கூட கூட்டணி வச்சிருக்கிறாரே.
இப்ப திடீர்னு அதை பேசுறதுக்காக இது மடைமாற்றம்.
அது இல்லை, அவர் தோணிருக்கலாம். சரி, இது அதிகம் பாதிக்கப்படுகிற உழைக்கும் மக்கள் உங்களுக்கு தெரியும். தெற்கு தென் மாவட்டங்கள் யாரு, வட மாவட்டங்கள் யாரு? உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்கள்ல சரிபாதி இருக்கிற படையாச்சி பறையர் தான் வட மாவட்டத்தில். நீங்க ரெண்டு உங்களுக்கு தெரியும், இது ரெண்டு பேரும் தான் பெரும் சேதத்துக்காகி உயிர் பலியாகி உழைக்கும் குடிகள். இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுலேயே உங்களுக்கு பாருங்க, மரக்காணத்துல செத்தம் பறைய யாருன்னு நினைக்கிறீங்க? இப்ப எங்க அண்ணன்ட்ட ஒன்றும் இல்லை, நான் அன்பாவே கேட்கிறேன் எங்க அண்ணன்ட்ட. அண்ணன் 2021 திமுக பதவிக்கு வந்த உடனே அவங்க இறந்தாங்க மரக்காணத்துல 19 பேர். 2024 முடிஞ்சு இப்போ 25 இப்போ 24 பாதிக்கு மேல வந்து இப்போ நீங்க மாநாடுன்றீங்க, அப்பவே போட்டிருக்கணும்ல.
அதுக்கு தான் சார் நான் அரசியல் நாடகம்னு கேட்டேன். அது
அது அவ்வளவுலாம் சொல்லாதீங்க, அது ஏன் நாடகம், அது அவ்வளவுலாம் சொல்லாதீங்க. சொல்றேன், எங்க அண்ணன் வந்து இந்த முடிவை காலம் தாழ்த்திட்டாருன்ற, காலம் தாழ்த்தி எடுக்கிறாரு, அது கஷ்டமா இருக்குன்ற.
படத்துக்கு முதலத்தை கொண்டு வரணும்.
கொண்டு வந்து எங்க ஐயாட்ட இருக்கிற கொள்கையில உயிர்ப்பு கொள்கை இல்லை, இந்த சமூக நீதியும் இந்த மதுவுக்கு எதிரான இந்த சாராய படுகொலைக்கு எதிரானது தான். இதில் ரெண்டுல எங்க ஐயா பாருங்க, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடை எங்க ஐயா ஏற்று அமைதியாயிட்டாங்க. அது காரணம் நாங்கள் என்ன செய்ய முடியும், கூட்டணி. நான் கூட கேட்டேன், ஐயா நீங்களாயா அதை அப்படி பேசுறதுன்னு. அதுக்கு எதிராக வந்தால் கொள்கை எதையும் தூக்கி போட்டு வரக்கூடிய எங்க ஐயா அப்படி பேசிடக்கூடாது. பொருளாதார எனக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்ததுனால நான் என்ன செய்ய முடியும்ட்டாங்களே. நம்மளுடைய கொள்கை இருக்கிற அந்த அந்த நம்ம தத்துவத்தினுடைய இதயமா இருக்கிறத அவன் வந்து சிதைக்கிறான், அதுல விட்டுட்டாங்க.
விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு, நெசவாளர்கள், ஆளுங்க சிறு ஃபுல்லாக வந்து நசுங்கிட்டே வருது.
நசுங்கிக்கிட்டே வருதா?
தொழிலாளர்கள் ரொம்ப ரொம்ப பாதிச்சு.
ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் போடுறாங்க சார்.
பட்டாசு கட்டுப்பாட்டு, பட்டாசு, நெசவாளர்களுக்கு பேண்டேஜ் தயாரிக்கிறாங்க.
அந்த கட்டுப்பாடுகள் வந்து யதார்த்தத்துக்கு வர மாட்டேங்குது.
நெசவாளர் நூலுக்கு கிடைக்க மாட்டேங்குது சரியா?
அது வந்து அந்த நூல் விலையேற்றம், மின்சார பொதுவாகவே சொல்லணும்.
இல்ல, விருதுநகர் மாவட்டம் சார், விருதுநகர் மாவட்டம்.
இப்போ ஈரோடு, திருப்பூர் எல்லா இடத்துலையும் பாதிக்கப்படுது இல்லை, சிறு குறு தொழில் எல்லாமே. காரணம் அந்த சொத்து வரியும் மின்கட்டண உயர்வும் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்குது. மின்கட்டண உயர்வு, நெசவு உங்களுக்கு தெரிய விசை தெரியல எவ்வளோ பாதிக்கப்படுது. அதில் நூல் விலை, அந்த மூலப்பொருளின் விலை ஏற்றம் பெரிய அளவுக்கு பாதிக்குது. இந்த பட்டாசுல வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பற்ற இருக்குது, பாதுகாப்பாக இருக்கணும். ஒன்று ஆரம்ப சுகாதார நிலையம், ஒரு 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 வெடித்த உடனே உடனே எடுத்துக்கிட்டு போய் ஒரு மருத்துவம் செய்யறதுக்கான மருத்துவ வசதியே முதல்ல இல்லை.
நீங்க பாக்குறீங்க. அது ஒரு பாதுகாப்பான இதை வந்து இவ்வளவு காலம் இவ்வளவு பேரிடர் நடந்த பிறகு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கணும். மக்கள்கிட்டையும் சரி, அந்த தொழிலாளர் தொழிற்சாலை உரிமையாளர்கிட்டையும் சரி, அதிகாரத்தில் இருக்கிறவங்க சரி, இந்த விபத்து தொடருது, இதை தடுக்கிறதுக்கு இதுக்கு என்ன பண்றதுங்கிற திட்டம் நம்மகிட்ட இல்லை. அது அங்கே ஒரு பெரிய சீர்கேடு. அதனாலதான் ஆண்டுதோறும் பேரிடர்ல நம்ம அந்த திடீர் திடீர்னு வெடி விபத்துல நம்ம பல உயிர்களை பறி கொடுக்க வேண்டிய சூழல் வருது. அதுக்கு நீங்க வேலை வாய்ப்பை வந்து பெருக்கணும், எல்லாருக்கும் எல்லா வேலையும் எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும் வாழ்விடத்திலேன்னா நீங்க வேளாண்மை சார்ந்த தொழிற்சாலைகளை முன்னெடுக்கிறத தவிர வழி கிடையாது. இப்ப நீங்க உதாரணமா இப்ப நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைன்னு நான் சொல்றேன். இப்ப மாடு வளர்க்கிற இப்ப 1000 ஒரு பாலின் சந்தை மதிப்பு மட்டும் தமிழ்நாட்டில் 9 லட்சம் கோடி இருக்கு. பால் எங்க இருந்து வருது தமிழ்நாட்டுக்கு? ஆந்திரால இருந்து வருது. ஏன் ஆந்திரால இருந்து வருது? உங்களுக்கு என்ன பிரச்சனை மாடு வளர்க்குறதுல? நீங்க வீட்டுக்கு வீடு ஒரு மாடு கொடுத்திய, ஒரு ஆடு கொடுத்திய, ஒரு நாட்டுக்கோழி கொடுத்திய, ஏன் கொடுத்திய? வறுமை போயிரும். நீ வீட்டில் வளர்க்க சொல்லி எங்க ஆத்தாளப்பு கொடுத்திய. நான் என்ன சொல்றேன், அதை நாட்டில் வளர்ப்போன்றேன் தானே. ஒரு நாட்டுக்கோழியின் விலை, கறி விலை எவ்வளவு? 650 ரூபா. ஆட்டுக்கறி விலை எவ்வளவு? 1000 ரூபா. ஆடும் மாடும் நடமாடும் வங்கி எப்படி சொல்றான், மொபைல் பேங்க்குங்கிறான், நடமாடும் வைப்பகம்ங்கிறான். உனக்கு என்ன உனக்கு அவமானம்? அப்ப நீ வெக்கப்படுறா, கறிதிங்க வெக்கப்படு, பால் குடிக்க வெக்கப்படு, மாடு வளர்க்குறது உனக்கு அசிங்கமா இருக்குல்ல, வெக்கப்படு. அப்ப மாடு பண்ணை 1000 ஏக்கர்ல மாட்டு பண்ணைன்னா அது சார்ந்த வேலை, படித்தவன் படிக்காதவனுக்கு அரசு வேலை வந்துடுது. பாலை எடுத்து பால்கோவா தயாரிக்க, பாலாடை கட்டி தயாரிக்க, நெய் தயாரிக்க, மோர் தயாரிக்க, வெண்ணெய் தயாரிக்க, அதுக்குள்ள இந்த பால் நேரடி உணவுப் பொருளுக்கு இப்படி போகும்போது அது சார்ந்த தொழிற்சாலை வரும்போது காற்று விஷமாகாது, நீர் நஞ்சாகாது, நிலம் கெடாது. புரியுது நினைக்கிறேன். அப்ப எல்லாருக்கும் வாழ்விடத்துல விருதுநகர்லேயே தொழிற்சாலை, கரும்பு நல்லா விளையும், கரும்புல இருந்து வெல்லம் எடுக்கிற தயாரிச்சுக்கிற தொழிற்சாலை, பனை வருது, பனையிலிருந்து கருப்பட்டி தயாரிக்கிறது, பனை ஓலையிலிருந்து பெட்டி தயாரிக்கிறது, நார்ல இருந்து கட்டுறது. ஒரு கயத்து கட்டில் 40,000 ரூபா அமெரிக்காலன்னா உங்களால் நம்ப இயலுதா? ஒரு கயத்து கட்டில் 40,000 ரூபா. ஒரு மீன் குழம்பு வைக்கிற சட்டி இருக்குல்ல, மண் சட்டி, 13,500 ரூபா, 13,000 ரூபா. நீ பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியாம சாராயம் வித்து எங்களை சாகடிச்சுக்கிட்டு, நீ ரொம்ப கேள்வி கேட்டா 1000 ரூபா அம்மாவை கொடுத்துட்டு, அப்புறம் மகளுக்கு கொடுத்துட்டு, அப்புறம் மகனுக்கு கொடுத்துட்டு, இவ்வளவு காலம் கழிச்சு ஒரு நாளைக்கு 30 ரூபா தானே எங்க தகுதி. இவ்வளவு காலம் கழிச்சு பொருளாதார பெருக்கத்துக்கு வா, வேளாண்மை சார்ந்து வா, வாழையை விளைவை. விருதுநகர்ல ஒருத்தர் வாழை நாரில் பை செய்கிறாரு, வேட்டி செய்கிறாரு, சேலை செய்கிறாரு, வாழை மட்டையில சாப்பிட்ற தட்டு தயாரிக்க முடியும். இவ்வளவு இருக்குங்க. அந்த இடத்துக்கு வா, மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு வா.
2,76,000 ஏக்கர்ல சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் பில்கேட்ஸ் தொழிற்சி 2,76,000 ஏக்கர் அமெரிக்காவில் விவசாயம் செய்கிறார். 2,76,000 ஏக்கர். அவர்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்க, நீங்கள் ஏன் விவசாயம் செய்ய போயிட்டீங்க? அங்கே தான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும், அங்கதான் பொருளாதாரம் இருக்குங்கிறார். தக்காளி விலை 200 ரூபா ஆயிடுச்சுன்னு ஐயோ அம்மானு குதிக்கிற நீங்க ஏன் தக்காளி விளைய வைக்கிறதுக்கு வைக்கப்படுறீங்க? வெங்காயத்தை வெளிநாட்டில இருந்து இறக்குமதி செய்யற வெங்காயங்க இவ்வளவு பெரிய நிலமும் வளமும் மனித ஆற்றலும் இருந்து ஒரு வெங்காயத்தை கூட உன்னால விளைய வைக்க முடியலையா? எப்படி? இந்தியா உலகத்திலே மாட்டுக்கறியை அதிகமா ஏற்றுமதி செய்யற நாடு இது இந்தியா. 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்யுது. அப்ப நான் 2016 இப்ப 30-40 லட்சம் டன் ஏற்றுமதி செய்யும். பீஃப் எக்ஸ்போர்ட்டே இந்துஸ்தான் is number 1ன்னு நாட்டின் பிரதம அமைச்சரே சொல்றார். உங்களுக்கு தெரியும். அதிகமா அந்நிய செலாவணியை ஈட்டுகிற, வருவாய் ஈட்டுகிற ஒரு தொழில் ஏற்றுமதி மாட்டுக்கறி ஏற்றுமதி தான். மாடு வளர்க்குறதுக்கு என்ன பிரச்சனை? இந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி செஞ்சு அதிக லாபம் ஈட்டிட்டு வருது இந்தியா. யார் எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யுது? அவ்வளவும் கிறிஸ்தவ இஸ்லாமியர் நாடு. அவன் காசை வாங்கி சாப்பிடுற இந்த நாடு, இந்த அதிகாரம், இஸ்லாமியர்லாம் அடிச்சு வெளியில போடா, கிறிஸ்தவெல்லாம் ஓடுறா அப்படின்னா எப்படி? அப்ப ஊரானுக்கு நீ மாட்டுக்கறியை ஊட்டி விடுவ, உள்ளவன் சாப்பிட்டா அடிச்சு கொண்டு விடுவ. இது ஒரு தத்துவம் வச்சிருக்க நீ. பாலின் சந்தை பொருளாம் பிரேசில் நம்பர் 1ல இருந்தது, முதலிடத்துல இருந்தது பால் ஏற்றுமதியில. இப்ப பிரேசிலையும் முந்திக்கிட்டு இந்த இந்தியா வருதுன்னு சொல்றாரு. டைரி டேல பிரதமர் பேசுனது இருக்கு. பால்ல மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு, இப்படியே பேசுறது இந்த மாதிரி மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு. பால் வித்தாலே நம்ம பொருளாதாரத்துல தற்சார்பு அடையலாம். ஏன் பால் விற்கல? ஏன் மாடு வளர்க்கல? உனக்கு என்ன பிரச்சனை? எப்படி
சார், ராஜபாளையத்தை பொறுத்த வரைக்கும் மேய்ச்சலுக்கு இடம் இல்லை சார்.
மேய்ச்சல் நிலத்தை நான் வந்து உருவாக்குவேன். 21 லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்க போறேன்னு அம்மா ஜெயலலிதா சட்டசபையில பேசுனது இருக்கு இருக்கு. இப்ப கேட்டிருக்கீங்களா? இல்லை அனுப்பட்டா?
இல்ல, அது ஓகே சார். அதாவது
அது ஓகே. அப்படியே எப்படி சாதாரண கடல்
ராஜபாளையத்துல இடம் இருக்கு.
இருங்க,
முன்னாடி இருந்ததை வந்து இப்ப வந்து மலையை வந்து சரணாலயமா மாத்திட்டாங்க. அதனால வனத்துல வந்து மேய்ச்சல் இருக்க இடத்துல வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. புலிகள் சரணாலயம், சாமுதாய அணிகள் சரணாலயம் மாத்திட்டாங்க. சரணாலயம் மாத்துல வந்து இப்ப மேய்ச்சலுக்கு இடம் இல்ல,
இத மேய்ச்சல் நிலமா மாத்துறதுக்கு எவ்வளவு நாள் ஆயிரும்னு நினைக்கிறீங்க?
மேய்ச்சல் இருக்கு, அனுமதி இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
மேய்ச்சல் நிலம் இருக்கு, மேய்ச்சல் நிலம் உருவாக்கப்படும், அனுமதி தரப்படும். ஒரு 6 இன்னொரு 17 மாசம் பொறுத்துருங்க, எல்லாம் சரி பண்றேன், சரி பண்றேன். You don't worry, be happy. நீங்க என்னதான் மூலப்பொருள் குறைஞ்சாலும் இப்ப நம்மளை விட சின்ன சின்ன நாடுகள்ல பெட்ரோல் டீசல் விலை குறைவா இருக்குங்கிறத ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்க. நமக்கு என்ன பிரச்சனையா, நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கைகள் நமக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, இந்த மூலப்பொருளின் விலை குறைஞ்சாலும் கூட இங்க குறையாத காரணம் எண்ணெய் நிறுவனங்களை விலையை தீர்மானிச்சு கொள்ளலாம்னு நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டோம் பார்த்தீங்களா? அதனாலதான் இது குறைக்க முடியல, ஒரு சீருக்கு கொண்டு வர முடியல. அவனுக்கு ஜிஎஸ்டியும் போட மாட்டீங்க நீங்க.
ஏன்னா அது அம்பானிட்டு இருக்கு, இது அதானிக்கிட்டு இருக்கு. சரக்கு மற்றும் சேவை வரின்னு பேர் அதுக்கு. ஆனா சரக்குக்கு மட்டும் இல்லை வரி. அப்ப இது யாரு? என் முதலாளிகளுக்கான நீங்க பொருளாதார கொள்கையை வகுக்கும் போது அவங்க லாப தேவைக்கான திட்டங்களை சட்ட வரைவுகளை கொண்டு வரும்போது இது பாதிக்கப்படுது. அதுதான் பிரச்சனை. அவன் மூலப்பொருளை ரொம்ப குறைச்சாலும் இவன் அதே விலையில வச்சிருக்கிறது காரணம் அதுதான். அவன் குறையும் போது இவன் குறைக்கணும்ல, அவன் குறைக்க மாட்டான். ஏன்னா இது முதலாளியின் லாபத்துக்கு உருவாக்கப்பட்ட பொருளாதார கொள்கை. அதான் பிரச்சனை. அது என் கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்க, அரசின் கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னா மக்களை பாதிக்குதுன்னு நான் பதறுவேன், குறைப்பேன். அப்படி இல்லையே. நீங்க ஒரு சொத்து வரியை கூட்டிட்டீங்க, மின் கட்டணத்தை கூட்டிட்டீங்க, 1000 ரூபா கொடுத்து நான் என்ன பண்றது? இப்போ ஒரு கடை வாடகைக்கு எடுத்திருக்கேன், நான் வாடகை வீட்டில் குடியிருக்கேன்னே வச்சுக்கிருவோம். இந்த சொத்து வரி வாடகை வீட்டுக்காரரு சொத்து வரி கட்ட அவர் கையிலேருந்து போட்டு கட்டுவார், அந்த வாடகையை கூட்டி கட்டுவார், வாடகையை உயர்த்தி கட்டுவார். இப்போ மின் கட்டணம் வந்து உயர்ந்துருது. மின் கட்டண உயர்வு, வாடகை, இதெல்லாம் சேரும்போது அத்தியாவசிய பொருள் எரிகாற்று ஊரில் இப்போ நீங்கள் சிலிண்டர் விலை ஏறிடுது, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுது. இதெல்லாம் ஏறும்போது என்ன ஆயிருதுன்னா அத்தியாவசிய பொருள்கள்லாம் விலை ஏறிடுது. இப்போ இங்கே விருதுநகரில் விளையிற கத்திரிக்காய் வெண்டைக்காய் சந்தைக்கு கூட்டிகிட்டு வரும்போது பாறை வந்து இந்த லாரி வாடகை, அதனுடைய வாடகை, அவனுடைய பெட்ரோல் டீசல், அதுக்கு டோல் கட்டுறான் பாருங்க, அந்த வாடகை, இந்த செலவெல்லாம் சேர்த்து தக்காளி கத்திரிக்காய் பருப்பு எண்ணெயில் ஏறிடுது. அங்கே வரும்போது 20 ரூபா தக்காளி 40 ரூபாய் ஆயிடுது. அதனால மக்கள் வாழ முடியாத நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுறாங்க.